நேற்று கடைகளெல்லாம் போய் ஆய்வு பண்ணியிருந்தீங்க, அந்த ஜிஎஸ்டி இம்பாக்ட் எப்படி இருக்கு?
ஜிஎஸ்டி இம்பாக்ட் வந்து சாதாரணமான பொதுமக்களுக்கு உடனடியாக வந்து தெரிய வரல. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க இன்னைக்கு தானே அமுல்படுத்தியிருக்காங்க, நாங்கள் இனி வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குவோம், இல்லை நான் வீட்டுக்கு வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்க போகிறேன், இல்லை நான் வீட்டுக்கு ஜவுளி எடுக்க போகிறேன், அப்போ தான் அவங்களுக்கு அது தெரியும். நேற்று முதல் நாள் அப்படிங்கிறதால. ஆனால் குறைச்சது நல்ல விஷயம், பிரதமர் மோடிக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வு, அந்த குட் ஃபீல் அப்படிங்கிறது எல்லா பக்கம் இருக்குது. ஆனால் அதனோட இம்பாக்ட் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இனி போக போக தான் தெரியும். அதனால தான் நாங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் அதை போய் அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
பெரும்பாலான வணிக நிறுவனங்கள்ல அந்த இம்பாக்டை ஒரு விளம்பரப்படுத்தாமே இருக்காங்க.
அதனால தான் நான் அதை கோரிக்கை வச்சிருக்கேன். நாங்களும் வந்து ரிக்வஸ்ட் கொடுக்குறோம். நாங்கள் வந்து தொழில் வர்த்தக சபை, வியாபாரிகள் சம்மேளனம், திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு, பாருங்க நாங்கள் வியாபாரிகள் எல்லாத்துக்கும் சர்க்குலர் கொடுத்துருக்கோம். அதனால எல்லா இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அசோசியேஷனோடவும் நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். ஜிஎஸ்டி ரேட்டு வந்து குறைஞ்சதை நீங்கள் போடுங்க கடையில் அப்படின்னு. இன்னைக்கு அமேசான்ல முதல் பக்கத்தில் விளம்பரம் வந்திருக்குங்க. இன்னைக்கு டிவி, ஸ்கூட்டர் என்னென்னவெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு பெரிய விளம்பரமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பல்வேறு நடவடிக்கைகள் வெகு சீக்கிரம் அது நடக்க ஆரம்பிச்சிடும்.
மேம், கோவையில் பேக்கரி சங்கத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா டீ வந்து 20 ரூபா ஆக்கியிருக்காங்க.
மேடம், டிடிவி தினகரன்
சென்னையிலே 15 ரூபா தான். இப்போ விலை குறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க விலை குறைக்க வாய்ப்பு இருக்கா மேம்? அது ஏதாச்சும் நம்ம சைடில் ஏதாச்சும்
நம்ம பேசலாங்க. பேக்கரியோ டீ கடை உரிமையாளர்கள் அவங்க கிட்ட சர்க்கரை, டீ தூள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவ்வளவு நாள் அவங்க அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு இதை எப்படி விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதிகாரிகளோட நான் பேசுறேன்.
அன்னபூர்ணா அரோமா
காஃபி 26, இஞ்சி டீ 30.
டீ 20 ரூபா மேம். 4 பேர் குடிச்சா 100 ரூபாய் மேம்.
நானும் நேற்று சாப்பிட்டேன்ப்பா கடையில். நானும் கேட்டேன். ஒரு கடையில் 12 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு கடையில் 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு கடையில் 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த கடையோட லொக்கேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது, குவாலிட்டி இதெல்லாம் இருக்குது. நல்ல பாலில் வந்து தண்ணியே கலக்காமல் போட்டால் அந்த டீக்கு விலை ஜாஸ்தி, நிறைய தண்ணி கலந்தோம்னா விலை குறைச்சல், இப்படிதான்ப்பா.
மேம், அதான் மேம், நேற்று நீங்கள் வெளியிட்ட அந்த வீடியோவில் கூட சில கமெண்ட்ஸ் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்களே பாம்பு வைப்பாங்களா, இவங்களே பாம்பு எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் பதிவு பண்ணிருக்கீங்க.
ஜிஎஸ்டியே இருக்கக்கூடாது என்பது கருத்து அப்படிங்கிற.
ஜிஎஸ்டி கொண்டு வந்தது பிஜேபி தான் கொண்டு வந்தது.
கரெக்டு. ஜிஎஸ்டியே இருக்கக்கூடாதுன்னா யாருங்க கவர்மெண்ட்டு நடத்துறது? வரியே வேண்டான்னு சொன்னால் கவர்மெண்ட்டை நடத்துறது எப்படிங்க? அதையும் நம்ம யோசிக்கணும்ல. ஆனால் அந்த நிலைமை மாறிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வரி கட்டுவதை பெருமையாக இந்தியர்கள் சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு பிரதமர் கொண்டு வந்திருக்கார். நான் ஒரு tax payer, I am contributing to the nation's development, nation's wealth அப்படிங்கிற ஒரு மன தயாரிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக மக்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வரி கொடுக்கறதுங்கிறது திரும்பவும் அந்த வரி நமக்கு பல்வேறு திட்டங்களாக நம்மளை வந்து சேர்றதுக்காக தான். அதனால் இதை பற்றிய புரிதல் இல்லாமல் இந்த கமெண்ட் போடுறவங்களெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதுங்க. வீட்டில் உட்காந்து அரைகுறை அறிவோட ஏதோ ஒன்று போடணும்னு போடுறவங்க எப்பவும் போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால நான்லாம் எப்பவுமே கமெண்ட் எல்லாம் பார்க்கறதே இல்லைங்க. மக்களுக்கு என்ன செய்யறோமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கோம்.
இந்த நேரத்தில் இந்த பெட்ரோலிய பொருட்களையும் கொண்டு வரணுன்ற ஒரு கோரிக்கை வந்திருக்குங்க.
ஆமாம், எதுங்க?
பெட்ரோலிய பொருட்களும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரப்படுமா?
ஆ
ஏன்னா பெட்ரோலிய பொருட்களுடைய விலை உயர்வு தான் எல்லாத்துக்குமே விலை உயர்வு காரணமா இருக்கு.
ஓகே. நம்ம இப்போ வந்து முதல் கட்டமாக ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு எல்லா மாநிலத்தையும் ஒத்துழைப்பு கொடுக்க வச்சு இதை கொண்டு வந்து அமல்படுத்திட்டோம். இனி அடுத்த கட்டமாக பெட்ரோல் டீசல் பொருட்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டி இருக்குங்க. தமிழ்நாடு கூட முதல்ல என்ன சொன்னாங்க, ஐயோ ஜிஎஸ்டி குறைஞ்சிட்டீங்கன்னா எங்களுக்கு வருமானம் போயிடும் அப்படின்னாங்க. ஆனால் அதை ஓப்பனாக அவங்க வந்து வெளியில சொல்லலை, ஏன்னா மக்களுக்கு குறையும் போது நாம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் ஜிஎஸ்டியோட வரி வருவாய் பெருக பெருக சிறிது சிறிதாக மற்ற ஜிஎஸ்டி நெட்ல இல்லாத மற்ற பொருட்களும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாநில அரசாங்கங்கள் சேர்ந்து தான் ஜிஎஸ்டி முடிவு எடுக்கிறோம். மாநில அரசாங்கங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக விரைவாகவே பெட்ரோல் டீசலையும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்துடலாம்.